வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களை இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருடம் பிறக்கப் போகின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் ஒன்றுமே நடக்கலைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஏதாவது ஒரு நல்லது நடக்குமா அப்படின்னு எதிர்பார்க்க கொண்டிருக்கக்கூடிய கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு தலையில் தங்க கிரீடம், ஆனால் கழுத்தில் பாம்பு. இப்படிப்பட்ட ஒரு ஒரு சூழலில் நீங்கள் மாட்டிக்கொள்ளப் போகிறீர்கள். இது நல்லதா கெட்டதா, எந்த மாதிரியான பலனை கொடுக்கும்? ஸோ ஆக மொத்தம் கிரகங்களுடைய மொத்த பெயர்ச்சி, மொத்த தன்மைகள் என விரிவாக விளக்கமாக இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இது நீங்கள் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவாக இருக்க போகுது. சரிங்களா? ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே குருவினுடைய அதிசார வக்ர பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள். மேலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கும், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. உடனே நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களே, கன்னி ராசி இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருடத்தில் கன்னி ராசியில் பெரிய வருடக்குழுன்னு சொல்லக்கூடிய குருவோ சனியோ ராகுவோ கேதுவோ உங்கள் ராசியில் இல்லை. ஆனால் சனி பகவானுடைய நேரடி ஏழாம் பார்வை உங்கள் மீது விழுந்து கொண்டிருக்குது. சனி எங்கே இருக்கிறாரு? மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார். கண்டகச்சனி உங்களுக்கு தொடர்ந்து கொண்டிருக்குது. அப்போ கண்டகச்சனியாக சனி நேரடியாக பார்த்துட்டு இருக்காரு. என்ன ஒரு நல்ல ஒரு விஷயம்னா, பதினொன்றாம் இடம் கடகத்தில் இருக்கக்கூடிய குருவானுடைய ஐ ஒன்பதாம் பார்வை அந்த சனிக்கு கிடைக்குது. அப்போது அசுப கிரகமான சனிவான் முழுச்சுவரான குருவுடைய பார்வை பெற்றதால் கெடுபலனை குறைத்து நல்ல பலனை கொடுக்க முடியும். அப்போது சனியினுடைய பார்வை இப்போது கொஞ்சம் கடும் பார்வை கொஞ்சம் குறைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிக முக்கியமாக கன்னிராசிக்காரங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, திருமண வாழ்க்கை. திடீர் திருமண வாழ்க்கை ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஸோ மேடை ஏறக்கூடிய, ஸ்டேஜ் ஏறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அந்த திருமண வாழ்க்கையில் விரும்பி திருமணம், சொந்தத்தில் திருமணம் முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறவங்க கொஞ்சம் அதில் கொஞ்சம் கவனத்தோடு இருந்து கொள்வது நல்லது. சரிங்களா? அப்போ திருமண வாழ்க்கை நடக்கும். ஆனால் அதில் அவசர அவசரமாக செய்வதை விட கொஞ்சம் ஆலோசனை செய்து மற்றவங்கள்ட்ட ஒரு கருத்து கேட்டு விசாரித்து செய்வது நல்லது. சரிங்களா? ஏன்னா சனிவான் திருமண வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பார், குருவான் அதை நல்லபடியாக முடித்து கொடுப்பார். ஆனால் உங்களுக்கு சாதகமில்லாத ஒரு சூழல் என்னென்னா, ஆறில் ராகு இருக்கிறார். அப்போ திருமண வாழ்க்கையின் ரீதியாக எதிரிகள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ கொஞ்சம் அந்த விதத்தில் கொஞ்சம் கவனத்தோடு இருந்துங்க.
அடுத்தபடியாக பனிரெண்டில் கேதுவான் ராகுகேது பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கிடையாது. கன்னிக்கு பன்னிரெண்டில் கேது அமர்ந்திருக்கிறாரு. விரைய செலவு கண்டிப்பாக குறையும். தேவையில்லாத பயணங்கள் கண்டிப்பாக குறையும். சொந்த வீட்டில் சொந்த இடத்துல ஒரு இடத்துல நிரந்தரமாக உட்காரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சில பேர்த்துக்கு வெளிநாடு செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பெண்களுக்கு மாமியார் வீட்டுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். குருவான் பதினொன்று லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். அதனால் பண வரவு விஷயத்தில் ஒரு குறை இருக்காது. நிச்சயம் பண வரவு கூடிய விஷயங்கள் தங்கு தடைந்து வந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் இந்த பன்னிரெண்டாம் வீடுன்றது மோட்சஸ்தானம், அதை மறந்துடாதீங்க. அப்போ வீட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான உறவுகள் திடீர்னு தவறுறது, அதாவது அவருடைய பிரிவோ அல்லது அவர்களுக்கு மரணமோ ஏற்பட வாய்ப்புண்டு. அப்போது நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாக இருந்தாங்கன்னா அவங்கள கொஞ்சம் கண்ணுங்கிறதான் பார்த்துக்கிறது நல்லது. சரிங்களா? ஸோ முக்கியமான உறவுகளை கவனத்தோடு பார்த்துக்கிறது கொஞ்சம் நல்லது. ஒன்று, அந்த உறவு விட்டு விலகுவதற்கோ அல்லது தவறுவதற்கோ வாய்ப்புகள் உண்டு. அடுத்தபடியாக சூரியன் கன்னிக்கு நான்காம் இட தனுசுல சூரியன் இருக்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருடம் பிறக்குது. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா, குரு பகவான் அந்த ஜனவரி மாதம் மிதுன ராசியில் திருப்பியும் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு குருவினுடைய நேரடி ஏழாம் பருவ சூரியனுக்கும் சூரியனுடைய நேரடி ஏழாம் பருவ குருவுக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு வருடம் தொடங்குது. அப்போ கன்னிக்கு பத்தாம் வீட்டில் மிதுனத்தில் குருவும் நான்காம் வீட்டில் தனுசில் சூரியனும் அமர்ந்திருக்கிறாங்க. சமசப்தம் பாருங்கள். அப்போ சூரியனுக்கும் குருவுக்கும் சமசப்தமாக தொடர்பு ஏற்படுது. அப்போ கன்னி ராசிக்காரங்க இந்த தன்மையில் என்ன இருக்கும் அப்படின்னா, அரசாங்க வேலை, அரசாங்கம் சம்மந்தப்பட்ட தொழில், அரசாங்க வழியில் ஒரு கடனுதவி, அரசாங்க விஷயத்தில் ஏதாவது ஒரு லோன் அலாட் ஆகிறது, இப்படி கவர்மெண்ட் விஷயத்தில் ஏதோ ஒரு நல்லதும், தந்தை வழி உறவுகள் மூலமாக சில நல்லதும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. உங்களோட அதிகாரத்தில் பதவி உயர்வில் இருக்கக்கூடியவங்க சில நன்மைகள் உங்களுக்கு செய்வாங்க. நீங்கள் முதலாளியாக மாறுறதுக்கு வாய்ப்புண்டு. தொழில் ரீதியான சில நன்மைகள் கிடைக்கும். படிக்கிற மாணவர்களுக்கு கவர்மெண்ட் சப்போர்ட் கிடைக்கும். கல்வி உதவித்தொகை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. ஓகேங்களா? மானியம் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. விவசாயம் பண்ணுறவங்களுக்கு இந்த மானிய உதவித்தொகைகள் கிடைக்கும். இது போக நிச்சயமாக சொந்த தொழில் தொடங்குவீங்க. அந்த தொழிலில் நல்ல ஒரு பெயர் புகழ் பெறுவீங்க. இதுக்கு வாய்ப்புண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். சரிங்களா? ஆனால் இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்தாலும் மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி தலையில் தங்க கிரீடம் வைத்தாலும் கழுத்தில் பாம்பு இருக்குது. அந்த மாதிரி அரசாங்க வழியில் சில நன்மைகள்லாம் நடந்தாலும் உங்களுக்கும் அரசாங்கத்துக்கும் ஏதோ ஒரு வழி தொடர்பு ஏற்பட்டுரும். அப்போது சில கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனைகளையும் போலீஸ் ஸ்டேஷன் சம்மந்தமான பிரச்சனைகளையும் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அப்போது கண்டிப்பாக குறுக்கு வழியில் சில இல்லீகல் தொழிலோ வேலையோ பார்க்குறவங்க கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். வண்டி வாகனம் அதிகமாக ஓட்டக்கூடாது, அதிவேகமாக இயக்கக்கூடாது. தொழில் மற்றும் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல மற்றவங்க செய்யக்கூடிய தவறுக்கு உறுதுணையாக போயிடாதீங்க. தேவையில்லாத சொத்து தகராறை அதிகப்படுத்திடாதீங்க.
இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? ஸோ அதுலேயும் கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்கணும். மேலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கன்னிராசியில் பிறந்தவர்கள் வணங்க வேண்டிய ஒரு தெய்வம்னா நிச்சயமாக கருட பகவானை வணங்கணுங்க. அது புதன்கிழமை என்று பெருமாளை வணங்கும் போது கருட பகவானையும் சேர்த்து வணங்குங்க. கருப்பு திராட்சை, அந்த கருப்பு திராட்சைன்னு சொல்லுவோம், பன்னீர் திராட்சை, அதை மாலையாக ரெடி பண்ணி கருட பகவானுக்கு சாற்றி வணங்குகின்ற பொழுது பெரிய அளவு நன்மை உண்டாக்கும். அல்லது கருப்பு நிற உலர் திராட்சை நெய்வேத்தியமாக கருட பகவானுக்கு படைக்கின்ற பொழுது பெரிய அளவு நன்மைகள் நடக்கும். தவறாமல் அதை நீங்கள் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.